Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் குழந்தைகளுக்கான ஒரு lunch box recipe தாங்க ரெடி பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஈஸியாக ருசியாக லஞ்ச் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் தேவையான காய்கறி எல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய பச்சை மிளகாய் இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பட்டாணி வந்து நான் ஃப்ரெஷ் பட்டாணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து காஞ்ச பட்டாணி எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் முத நாளே ஊற வச்சு அதுக்கு பிறகு வேக வச்சு வச்சுக்கோங்க. இது வந்து ஃப்ரெஷ் பட்டாணி அப்படின்றதுனால உங்களுக்கு ஈஸியாக வெந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி தண்ணியில் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ கருத்து போகாமல் இருக்கும். இப்போ வாங்க ஈஸியாக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியில் 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பாருங்கள், நான் வந்து ஏற்கனவே சாதம் வடித்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வந்து நான் பாஸ்மதி ரைஸ் எல்லாம் எடுத்துக்கல. நான் வந்து சாதாரணமாக நம்ம எப்போவும் நார்மலாக வடிக்கிற சாப்பாட்டு அரிசியில் தான் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் இது கூட நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை, பாதி அன்னாசிப்பூ சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது வந்து நான் அரைக்காமல் தட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம அடுத்ததாக எல்லா காயும் சேர்த்துடலாம். நான் வந்து காயெல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு தான் கடைசியாக தான் தக்காளி சேர்க்க போகிறேன். ஏன்னா தக்காளி வந்து நல்லா வெந்து குழஞ்சிடும். அது மாதிரி இருக்க வேணாம். அங்கேங்க வந்து தக்காளி சாப்பிடும்போது இருந்தால் நல்லாயிருக்குன்றதுனால நான் கடைசியாக தான் சேர்க்க போகிறேன். நான் இப்போ பீன்ஸு சேர்க்குறேன். இப்போ அடுத்ததாக கேரட் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பட்டாணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தண்ணியில் கட் பண்ணி போட்டு வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் காய் வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம் அந்த எண்ணெயிலேயே.
இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாயை சேர்த்துடலாம். இப்போ காய்வெல்லாம் வந்து கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு தக்காளி தான் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து கடைசியாக ஒரு ஸ்பூன் வந்து தயிர் சேர்க்க போகிறோம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் தயிர் வேணாம் அப்படின்னா தக்காளியை கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ காய்க்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு பத்தலை அப்படின்னா நம்ம சாதம் சேர்த்ததுக்கு பிறகு கூட நம்ம கலந்து விட்டதுக்கு பிறகு நம்ம உப்பு பத்தலைன்னா அதுக்கு பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் கெட்டி தயிர் சேர்க்குறேன். நீங்கள் தயிர் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த காய் எல்லாமே வந்து முழுசாக வெந்துடாமல் ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்தால் தான் உங்களுக்கு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் இந்த காய் வந்து கொஞ்சம் வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேணாம், இந்த அளவுக்கு போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் வேகட்டும். பாருங்கள், காயெல்லாம் வந்து நல்லா ஒரு முக்கால் பதம் அளவுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விடணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு 2 பிஞ்ச் அளவு மட்டும் நான் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். இது வேணும்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம், இது ஆப்ஷன் தான். அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. பெரியவங்களுக்குன்னா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம், குழந்தைங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கணும்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதுலையே நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துடலாம். கொத்தமல்லி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு சுவையான எளிமையான lunch box recipe ready ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. செய்கிறதும் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு முட்டை வறுவல் அந்த மாதிரி சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செய்த இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.